வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Nan ungal dinesh பேசுகிறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம ராஜராஜ சோழன் அவருடைய மகன் ராஜேந்திர சோழன் கட்டிய கங்கை கொண்ட சோழபுரம் அரியலூர் மாவட்டத்தில் இருக்குது. அங்கே தான் வந்திருக்கோம். கடந்த வீடியோவில் ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சாவூர் பெரிய கோயிலையும் காமிச்சோம். அதையும் பார்க்காதவங்களாம் பார்த்துருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கங்கை கொண்ட சோழீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கோவில் பார்த்திங்கன்னா அரியலூர் பகுதியில் மிகச்சிறந்த ஒரு கோவில். கிபி 1023இல் கங்கை சமவெளியை வெற்றி கொண்ட பின்னர் முதலாம் ராஜேந்திர சோழனால் கங்கை கொண்ட சோழபுரம் மற்றும் கங்கை கொண்ட சோழீச்சரம் அப்படின்னு சொல்கிற, அதாவது கங்கை கொண்ட சோழபுரம்னு சொல்லக்கூடிய ஒரு நகரத்தையே உருவாக்கியிருக்காருங்க. எதனால் கங்கை கொண்டான் அப்படின்ற பெயர் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வட இந்தியாவில் ஓடக்கூடிய மிகப்பெரிய அந்த கங்கை நதி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த பகுதி வரைக்கும் இங்கிருந்து ஒரு தமிழன் சென்று போரிட்டு வென்று மிகப்பெரிய ஒரு வெற்றியின் சின்னமாக கருதப்படக்கூடிய ஒரு சின்னமாகவே இந்த கோவில் வந்து இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. கங்கையை வென்று அங்கிருந்து கங்கை நீரை கொண்டு வந்து இங்கே ஒரு பெரிய ஏரியெல்லாம் கூட செஞ்சுருக்காங்க. அதெல்லாம் நம்ம பேச போகிறோம். அதே மாதிரி இந்த கோவிலை பார்க்கும் பொழுது நம்ம வந்து தஞ்சாவூர் பெரிய கோவிலுடைய அந்த சாயல் கண்டிப்பாக இந்த கோவிலில் இருக்கும். அதற்கான காரணம் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தனது தந்தை ராஜராஜ சோழன் கட்டிய அந்த கோவிலை போலவே இது இருக்கணும்னு சொல்லிட்டு தான் அவருடைய நினைவாகவும் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்றதும் நிறைய பேருக்கு ஒரு தெரிஞ்ச விஷயமா இருக்கு. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய நந்தி சிலை பார்த்தீங்கன்னா கோயிலுடைய முற்றத்தில் பிரதான கருவறையை நோக்கி அமைஞ்சு ஒரு பிரம்மாண்டமான ஒற்றை கல்லால் செய்யப்பட்ட ஒரு நந்தி தான் இது. 11ஆம் நூற்றாண்டில் முதலாம் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட இந்த கம்பீரமான சுண்ணாம்பு கல்லால் ஆன இந்த நந்தி பார்த்தீங்கன்னா அதோடைய தோற்றம் வந்து ஒரு விழிப்பான எச்சரிக்கையான ஒரு தோற்றமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அலங்கார வடிவமைப்பிற்கு பெயர் பெற்ற சிவபெருமானுடைய வாகனம் அப்படின்னு சொல்லலாம் இந்த நந்தியுடைய வடிவமைப்பு.
கேமரா செல்ஃபோனில் எடுக்கிறதுலாம் உடஞ்சிரும். ஸோ இதுதான் மூமெண்ட்டு. சர்றன்னு ஏற்றினா வீடியோ உடையும். ஆக்ஷன் கேமரா பிரச்சனை கிடையாது, செல்ஃபோன் கேமரா சொல்கிறேன். அதெல்லாம் ரொம்ப கோட்டை மாதிரி இருக்குது.
கங்கையை வென்ற சோழன் பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா 250 ஆண்டுகளுக்கு இந்த ஊரை தான் வந்து சோழர்களின் தலைநகரமாக வச்சிருந்தாங்க. நான் சொன்ன மாதிரி அந்த யுனெஸ்கோன்னு சொல்லக்கூடிய உலக பாரம்பரிய சின்னத்தில் தஞ்சாவூர் பெரிய கோவில் எப்படி சேர்ந்திருக்கோ அதே மாதிரி இந்த கங்கை கொண்ட சோழபுரம் இந்த கோவிலையும் வந்து அந்த பாரம்பரிய சின்னத்தில் வந்து சேர்த்துருக்காங்க. 1019ஆம் ஆண்டு கங்கை வரை படையெடுத்து சென்று வெற்றியையும் கண்டு அதனால் கங்கை கொண்ட சோழன் என்ற பட்டத்தையும் பெற்று பிறகு அதன் நினைவாக 1023இல் கங்கை கொண்ட சோழபுரம் என்னும் புதிய தலைநகரையும் உருவாக்கப்பட்டு இங்கிருக்கக்கூடிய சிவனுக்கு கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோவில் அப்படின்ற பெயரையும் வந்து அமைச்சு கங்கை வரை வெற்றி பெற்ற நினைவாக கங்கை கொண்ட சோழ பேரேரி அமைக்கப்பட்டது. அந்த ஏரியை தான் வந்து சோழ கங்கம் அப்படின்ற பெயரால் அழைக்கிறாங்க. வாய்ப்பு இருந்தால் நம்ம இன்னொரு நாள் அதை போயிட்டு பார்க்கலாம். கோவில் கருவறை அந்த விமானம் பாருங்க, மேலே இருக்கக்கூடிய அந்த ஒற்றை கல்லால் தஞ்சாவூரில் பெருசாக அமைச்சிருப்பாங்க. அது போல இல்லாமல் இங்கே வந்து நார்மலாக செஞ்சாலும் ஆனால் தந்தை 8 அடி பாஞ்சா மகன் 16 அடி பாய்வாங்க அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது மாதிரி தன்னுடைய தந்தை எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக தஞ்சாவூரில் ஒரு கோவில் கட்டினாரோ அதே மாதிரி நானும் ஒரு கோவில் கட்டுவேன்னு சொல்லிட்டு தான் இந்த கங்கை கொண்ட சோழபுரம் ஒரு அழகான கோவிலை வந்து தன்னுடைய தந்தை நினைவாக அவருடைய மகன் ராஜேந்திர சோழன் சூப்பராக கட்டியிருக்காரு பாருங்க. ஆனால் ரெண்டையும் ஒப்பிடும் பொழுது தஞ்சாவூர் பெரிய கோவில் தான் மிகப்பெரிய ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு.
போ, சாமி கும்பிட போ.
நம்ம முன்னாடியே பேசின மாதிரி தான் சுண்ணாம்பு கல்லால் செய்யப்பட்ட, அதாவது ஒற்றை கல்லால் செய்யப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான நந்தி தான் அந்த கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்குது. நம்ம வந்து தஞ்சாவூரில் பார்த்த நந்தியை விட கொஞ்சம் சிறிய வகையிலான நந்தி தான் இது. ஆனால் இந்த நந்தி வந்து தென்னிந்தியாவின் மிகப்பெரிய நந்திகளில் ஒன்று அப்படின்றதையும் பதிவு பண்ணிக்கிறான். சோழர்களின் கட்டிடக்கலை பாணியில் கட்டப்பட்ட மணிக்கட்டு மற்றும் மாலைகளுடன் அலங்கரிக்கப்பட்ட ஒரு விழிப்புணர்வு தோற்றத்தில் இருக்கக்கூடிய நந்தி தான் இது அப்படின்றத நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். இப்போ கோயில் கருவறைக்குள்ளே போயிட்டு சிவபெருமானை வழிபட போகிறோம்.
போங்க.
கோயிலுக்குள்ளே போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சுங்க. பாருங்க, கங்கை கொண்ட சோழீச்சரம்னு சொல்லக்கூடிய இந்த கோயில் வந்து தஞ்சாவூர் பெரிய கோயிலுடைய பாணியில தான் வந்து அமைக்கப்பட்டிருந்தாலும், ஆனால் தஞ்சாவூர் பெரிய கோயில் வந்து பிரம்மாண்டமான விமானங்களை கொண்டிருந்தது அப்படின்றது தெரிஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு. ஆனால் கோவில் சிற்பக்கலைகள் அப்படின்னு எடுத்தீங்கன்னா இந்த கங்கை கொண்ட சோழீஸ்வரத்தில் தஞ்சாவூரை காட்டிலும் நிறைய நுணுக்கமான சிலைகள் வந்து இங்கே வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்றது தான் நிறைய பேர் பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா சிற்ப வேலைப்பாடுகள் வந்து ரொம்ப பெரிய ஒரு நந்தியெல்லாம் கூட இப்போ நம்ம பார்த்தோம். அதை தொடர்ந்து காரைக்கால் அம்மையாருடைய அந்த பூத வடிவிலான ஒரு சிற்பங்கள்லாம் கூட உள்ளே இருக்குன்னு சொல்கிறாங்க. சோழகங்கம்னு நான் முன்னாடி சொல்லியிருப்பேன். கங்கையிலிருந்து கொண்டு வரப்பட்ட அந்த நீரை சேமிப்பதற்காக சோழகங்கம், தற்போது பொன்னேரின்னு சொல்லக்கூடிய அந்த ஏரியை தான் வந்து அந்த ராஜா உருவாக்கியிருப்பார். அதெல்லாம் கூட நம்ம இன்னொரு காணொலியில் விரிவாகவே பார்க்கலான்னு சொல்லியிருப்பேன். கல்வெட்டுகள் வந்து பார்த்தீங்க, இப்போ அந்த கல்வெட்டுகளில் வந்து நிறைய இடங்கள்ல வந்து ஏதோ ஒரு சில காலங்களில் வந்து அதை மறைக்கப்பட்டு ஏதோ ஒரு மாற்ற முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் தெரிய வருது. பல காணொலிகளில் அதை பற்றி நீங்கள் விரிவாக காணலாம். இந்த யுனெஸ்கோன்னு சொல்லியிருப்பேன், தஞ்சாவூர் மற்றும் பெருவுடையார் கோவில், இந்த தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோவில் போன்ற கோயிலெலாம் வந்து யுனெஸ்கோவில் சேர்த்த மாதிரி இந்த கோவிலையும் வந்து யுனெஸ்கோவில் வந்து சேர்த்துருக்காங்க. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த கங்கை கொண்ட சோழீஸ்வரம் கோவிலுக்குள்ளே இப்போ நம்ம அழகாக சாமியை பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். இப்போ இங்கே இருக்கக்கூடிய அந்த சிற்பங்களை பற்றி அப்படியே நம்ம பார்த்துக்கிட்டே கோவிலை சுற்றி ஒரு சைடு வந்து பார்த்து முடிச்சிடும். இப்போ பேக் சைடுக்கு போக போகிறோம். ராஜேந்திர சோழன் வந்து கங்கை வரைக்கும் சென்று படையெடுத்தார் அப்படின்னு நம்ம பேசணும். அதுக்கு முன்னாடி நம்ம இருக்கக்கூடிய தேசத்திலேயே பார்த்தீங்கன்னா மேலை மற்றும் கீழை சாளுக்கிய தேசங்கள்னு சொல்லக்கூடிய இடங்களிலும் அப்புறம் ஈழத்தில் பாண்டிய சேர தேசங்களையும் வந்து வெற்றி கண்டார் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. சோழர் காலத்து சிற்ப களஞ்சியமான இந்த வழிபாட்டு தலம் வந்து வெறும் ஒரு கோவில் அப்படின்றத மட்டும் சொல்லிட முடியாதுங்க. அதை விட மேலான ஒரு காவியம் அப்படின்னு சொல்லலாம். இந்தியாவின் வளமான வரலாறு மற்றும் அற்புதமான கட்டிடக்கலை மரபுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த கோவில் வந்து விளங்குது. பிரதான இந்த கோவிலுடைய கோபுரம் பார்த்தீங்கன்னா 55 மீட்டர் உயரம் கொண்டதாகவும் கம்பீரமானதாகவும் உள்ள ஒரு கட்டிடம். செழுமையான கலை மற்றும் சிற்பங்களால் நிறைந்திருக்கும் இந்த கோயிலுடைய வளாகத்தை முற்றிலும் வந்து நம்ம பிரம்மாண்டமான கலைஞர்களின் ஆக்கம் அலங்கரித்து காணப்படுது அப்படின்றத தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒரு உயரமான அமைப்பில் கட்டப்பட்டுள்ள 170 மீட்டர் உயரமும் 98 மீட்டர் அகலமும் கொண்ட ஒரு அற்புதமான முற்றம் தான் இந்த கோவிலில் வந்து காணப்படுது. பெரும்பாலான சிவன் கோவில்களைப் போலவே பிரதான மூலவர் தெய்வம் 13 அடி உயரமுள்ள சிவலிங்கமாக திகழ்கிறது. கட்டமைப்போட முக்கிய பகுதி பார்த்தீங்கன்னா 341 அடி உயரமும் 100 அடி அகலமும் கொண்டது இந்த கோவில். மற்றும் நகரத்தின் சுவாரஸ்யமான அம்சங்களில் ஒன்று அந்த இடத்திற்கு அதன் பெயர் வந்த விதம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோழ பேரரசர் முதலாம் ராஜேந்திரன் தனது படையை இந்தியாவை வடபகுதியை நோக்கி புனித நதியான கங்கையிலிருந்து தண்ணீர் எடுக்க அனுப்பினார்னு சொல்லுவாங்க. வழியில் பல எதிரி படைகளை தோற்கடித்து வெற்றியுடன் தாய்நாட்டிற்கு திரும்பி வந்தனர். இதனால தான் வந்து கங்கை கொண்ட சோழன் அல்லது கங்கையை வென்றவன் என்ற புனை பெயரும் அவர் பெற்றதாக சொல்லப்படுது. எனவே அவர் ஒரு புதிய தலைநகரை நிறுவிய போது அங்கு கங்கை கொண்ட சோழபுரம் என்னும் பெயரும் வந்துச்சு அப்படின்றத நம்ம பல முறை இந்த வீடியோவில் வந்து பேசிட்டு வரோம். தஞ்சாவூர் பெரிய கோவிலை விட மிக நுணுக்கமான சிற்ப வேலைப்பாடுகளுடன் நேர்த்தியான வளைவுகள் கொண்ட கோபுரத்தை கொண்டது இந்த கங்கை கொண்ட சோழீஸ்வரம் கோவில். தஞ்சாவூர் பெரிய கோயிலை வந்து பெரிய கோவில் அப்படின்னு பிரம்மாண்டமாக அழைச்சாலும் இந்த கோவிலை வந்து சிற்ப கோவில் அப்படின்னு சொல்லலாம்னு சொல்றதும் நிறைய பேருடைய கருத்தை அமைஞ்சிருக்கு.
இந்த கோவில் பார்த்தீங்கன்னா மத்திய அரசின் தொல்லியல் துறையின் கீழே, அதாவது ஏஎஸ்ஐன்னு சொல்லுவாங்க, அவங்களுடைய நிர்வாகத்தில் தான் இருக்குது அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. 1000 ஆண்டுகளை கடந்தும் சோழர்களின் இராணுவ மற்றும் கலை பெருமையை பறைசாற்றும் சான்றாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. கோவில் விமானம் தஞ்சை கோவிலை போல ஒரே நேர்கோட்டில் இல்லாமல், அதாவது இங்குள்ள கோபுரம் வந்து 55 மீட்டர் உயரமான இந்த வளைவான அமைப்பை வந்து கொண்டுள்ளது இந்த கோவில். நுணுக்கமான மற்றும் மென்மையான சிற்ப வேலைப்பாடுகளை இந்த கோயில் கொண்டிருக்கிறதால தான் குறிப்பாக இங்கே சிவபெருமான் வந்து சண்டேஸ்வரருக்கு அருளும் காட்சி மற்றும் நடராஜர் சிற்பங்கள் கலைநயம் மிக்கதாக அமைஞ்சிருக்கு. இன்னும் இந்த கோவிலுக்கு முக்கியமான ஒரு சிம்ம கிணறு அதெல்லாம் வந்து இருக்குது. அதெல்லாம் நம்ம அடுத்து பார்க்க போகிறோம். சோழ பேரரசின் ஒரு மிகப்பெரிய ஒரு மைல்ஸ்டோன்னு சொல்லக்கூடிய ஒரு உச்சகட்டத்தை அடைந்தவர் தான் நம்ம ராஜேந்திர சோழன். இவர் பார்த்தீங்கன்னா படையெடுப்பை பற்றி நம்ம பேசியே ஆகணுங்க. இவர் வந்து பெரிய, அதாவது இப்போ நம்ம பேசப்பட்ட இந்த கங்கை கொண்டான் அப்படின்ற இதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். அதே மாதிரி கடாரம் கொண்டான் அப்படின்ற பெயரும் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த படையெடுப்புகளை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். வடதிசையில் தான் வந்து கங்கை நதி வரை சென்று படையெடுத்து வங்காள மன்னன் மகிபாலனை தோற்கடித்து வெற்றியின் சின்னமான கங்கை கொண்டான் என்ற பெயரை பெற்றதும் 1019ஆம் அந்த ஆண்டுகளில். கடாரம் படையெடுப்பு பார்த்தீங்கன்னா கடற்படை மூலம் மலேசியாவின் கெடான்னு சொல்லக்கூடிய அந்த கடாரம் மற்றும் விஜயன் சொல்லக்கூடிய இந்தோனேசியா பகுதிகளை வென்று கடாரம் கொண்டான் என்ற பட்டத்தையும் பெற்றது. கல்வெட்டுகள் எல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. கோவிலுடைய கருவறையில் நம்ம பெரிய பெரிய சிற்பங்களை வந்து பார்த்தோம். அதே போல் இந்த கோவிலுடைய விமானம் இருக்கக்கூடிய கருவறைக்கு பின்புறமாக நம்ம அப்படியே போயிட்டு இருக்கும்போது கல்வெட்டுகளுடன் கூடிய நிறைய சிற்பங்களும் காணப்படுது.
அதே போல் கருவறைக்குள்ளே நம்ம பார்க்கும்பொழுது பிரம்மாண்டமான தூண்கள் 2-3 தூண்கள் இருந்துச்சு. அதை வந்து நம்ம அங்கே பேச முடியல. பாருங்கள், இந்த இடத்துல இருக்கக்கூடிய சிற்பங்கள்லாம் வந்து கீழே யாழி சிற்பங்கள், அந்த பூதகணங்கள் இதெல்லாம் வந்து அருமையாக வடிவமைச்சிருக்காங்க. கல்வெட்டுகளும் கூடவே வந்து இணைஞ்சிருக்கு. நம்ம அந்த கருவறைக்குள்ளே சொன்ன பார்த்தீங்களா, அந்த பிரம்மாண்டமான தூண்கள்லாம் வந்து எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது, கல்களே கிடைக்காத பகுதி தான் வந்து நம்ம தஞ்சாவூரில் நம்ம சொல்லியிருப்போம். அதே போல் இந்த அரியலூர் மாவட்டத்திலையும் அதே போல் பெரிய பிரம்மாண்டமான கற்களை கொண்டு வந்து இந்த கோயிலை வந்து அமைச்சிருக்காரு சோழன். கல்வெட்டுகள் சுற்றிலும் எல்லா இடத்துலையுமே இருக்குது. சோழர் காலத்தில் இருக்கக்கூடிய நன்கொடைகள் மற்றும் அந்த கோவில் உருவான விதம் அனைத்தையுமே வந்து கல்வெட்டுகளை வந்து தெளிவாக வந்து செதுக்கியிருக்காங்க. அதை தான் வந்து தஞ்சாவூர்லேயும் நம்ம பேசியிருப்போம். கல்வெட்டுகள்லேயே வந்து சோழர்களுடைய அந்த நல்ல ஆட்சி முறை மற்றும் அவருடைய மகத்தான அந்த விஷயங்களெல்லாம் வந்து பதிவு பண்ணியிருப்பாங்க. கோவிலுடைய முக்கியமான சிற்பங்கள் வந்து நடராஜர், தட்சிணாமூர்த்தி, ஹரிஹரர், லிங்கோத்பவர், விஷ்ணு, பிரம்மா, மகிஷாசுரமர்த்தினி மற்றும் ஞான சரஸ்வதி போன்ற வடிவங்கள் கோஷ்ட சிற்பங்களாக வந்து அமைஞ்சிருக்கு. சிவனும் பார்வதியும் சேர்ந்து சண்டேஸ்வருக்கு முடிசூட்டும் சிற்பம், ராஜேந்திர சோழனை முடிசூட்டுவது போன்ற ஒரு நுணுக்கமான சிற்ப நுட்பத்துடன் செதுக்கப்பட்டிருக்கிறதுலாம் இந்த கோவிலில் இருக்குது. கல்வெட்டுகள் நான் சொன்ன மாதிரி கோவிலை சுற்றிலும் பல இடங்களில் வந்து காணப்பட்டுக்கிட்டே இருக்கும். பழைய தமிழ் எழுத்துக்களை வந்து நீங்கள் நல்லாவே இந்த இடத்துல வந்து பார்க்கலாம். கோவில் கருவறையில் இருக்கக்கூடிய 13 அடி உயர பிரம்மாண்ட சிவலிங்கம் ஒரே கல்லால் செதுக்கப்பட்டது. அந்த அபிஷேக தண்ணீர் வெளியில் வரக்கூடிய அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. சிம்ம கிணறுன்னு சொல்லக்கூடிய அடுத்த இடம் தான் கடைசியாக நம்ம போயிட்டு பார்க்க போகிறோம். கங்கையிலிருந்து கொண்டு வரப்பட்ட நீரை வந்து இந்த சிம்ம கிணறு குளத்துக்குள்ளே வந்து மன்னன் வந்து வச்சிருப்பாருன்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் ஊருக்கு வெளியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஏரி, அந்த சோழ கங்கம்னு சொல்லக்கூடிய இடத்துல அந்த கங்கை நீரை வந்து கலந்து தான் அந்த ஏரியை வெட்டியிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. செப்பு திருமேனிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய போகசக்தி மற்றும் சுப்பிரமணியர் போன்ற சோழர் காலத்தின் கலைத்திறனை காட்டுகின்ற சிற்பங்களும் இந்த கோவிலில் வந்து அமைஞ்சிருக்கு. முதலாம் ராஜேந்திர சோழன் முதல் மூன்றாம் ராஜேந்திர சோழன் காலம் வரை இந்த ஊர் வந்து சோழர் தலைநகராக திகழ்ந்தது. தன் தந்தையைப் போல அதற்கீடாக மிகச்சிறப்புடன் ஆண்ட வந்தவன் இந்த முதலாம் ராஜேந்திர சோழன். கிபி 1012 முதல் 1044 வரை கங்கை கொண்டான் அப்படின்ற பெயரும் பண்டித சோழன் முதலிய பட்ட பெயர்களையும் கொண்டு இவனுடைய மகள் பார்த்தீங்கன்னா அம்மங்காதேவின்னு சொல்லுவாங்க. லட்சத்தீவையும் வென்ற ஒரு சிறப்புடையவன் அப்படின்னு சொல்லுவாங்க. சோழர் தலைநகரான தஞ்சை பாண்டிய நாட்டு எல்லைக்கு அருகில் இருந்தமையால் அடிக்கடிக்கு போர் ஏற்படும் வாய்ப்பும் இருந்துச்சு. தவிர காலந்தவராது பெய்த மழையால் கொள்ளிடத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அதனால் தில்லைக்கு சென்று நடராஜ பெருமானை காண விரும்பிய போதெல்லாம் தடையும் உண்டாவதைக் கண்டு முதலாம் ராஜேந்திர சோழன் வந்து சோழ நாட்டின் மையப்பகுதியில் புதிய தலைநகரம் ஒன்றை அமைப்பதற்கு எண்ணி அதனுடைய விளைவாக தான் இந்த இடத்தை தேர்வு செய்து புதிய நகரத்தை நிர்மாணித்து அதை கங்கை நீரால் புனிதப்படுத்த அதற்காக கொண்டு வரப்பட்ட கங்கை நீரை தான் வந்து இங்கே வச்சாங்க.
என்னதான் நம்ம வந்து சோழர்களுடைய புகழை வந்து பேசிட்டு இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரத்துக்கு அது வந்து முடிவுக்கு வருது அப்படின்றத தான் இப்போ நம்ம வந்து பேச போகிறோம். இலங்கை வரைக்கும் போரிட்டு வென்ற சோழ மன்னன் வடக்கே இமயம் வரையிலும் கிழக்கே இந்தோனேசியா போன்ற இடங்களில் போன்று கடாரம் போன்ற இடத்தெல்லாம் வென்று கடாரம் கொண்டான் அப்படின்ற பெயரெல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டே வந்தோம். ஆனாலும் இந்த ஒரு முக்கியமான நிகழ்வை நம்ம வந்து ஏற்றுக்கொண்டு தாங்க ஆகணும். முதலாம் ராஜராஜன் காலத்திலிருந்து சோழர்களுக்கு கட்டுப்பட்டிருந்த பாண்டியர் வந்து கிபி 12ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் வந்து எதிர்த்து செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா சோழ மன்னன் பலமுறை பாண்டிய நாட்டின் மீது படையெடுத்து மதுரையை வந்து அழித்து வந்தாங்க. இதனால் மனம் குமுறிய பாண்டியர்கள் பார்த்தீங்கன்னா சோழர்களை பழிவாங்க காத்திருந்திருக்காங்க. மூன்றாம் குலோத்துங்கன் இறந்த பின்பு பாண்டியர் சோழ நாட்டின் மீது படையெடுத்து தங்கள் வஞ்சத்தையும் தீர்த்து கொண்டாங்க. முதலாம் சடையவர்மன் சுந்தரபாண்டியன் சோழ நாட்டை வென்று தன் பேரரசுடன் இணைத்து கொண்டார் அப்படின்ற பெயர்லாம் இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியே வரும்பொழுது பெரிய பெரிய ராஜகோபுரங்கள்லாம் இடிந்து காணப்பட்ட நிலையில நம்ம பார்த்துருப்போம். அதெல்லாம் வந்து இவர்களுடைய ஆட்சி காலத்தில் கூட நடந்திருக்கலாம் அப்படின்னு சில பேர் வந்து கருதுறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா சோழர்கள் வந்து பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை வச்சிருந்தாலும் சில இடங்களில் வந்து பாண்டியர்களிடம் வந்து தோல்வியை வந்து தழுவிருக்காங்க அப்படின்றதுக்கு இந்த இடத்துல சில அழிக்கப்பட்ட கோட்டைகள் மற்றும் சில இடங்கள்லாம் வந்து சான்றாக இருக்கு. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரம் பெருத்த அழிவிற்கு ஆளாயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. மாளிகைகள்லாம் வந்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. சோழர் குலம் கிபி 1279 முடிவுக்கே வந்துடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அரண்மனைகள் உட்பட பல நகரில் வந்து இடிந்த கட்டிடங்களை வந்து செங்கற்கற்களை ஊர் மக்கள் எடுத்து பயன்படுத்த தொடங்கிவிட்டதாகவும் சில கருத்துக்கள்லாம் இருக்கு. சென்ற நூற்றாண்டில் மற்றொரு நிகழ்ச்சி ஏற்பட்டது. அதாவது லோயர் அணைக்கட்டில் கொள்ளிடத்திற்கு பாலங்கள் கட்டிய பொழுது அரசாங்க அதிகாரிகள் கருங்கல்லால் பாலம் கட்டினால் வலுவாக அமையும் என கருதி அந்த இடத்துல வந்து கருங்கல் கிடைக்காத நிலையில் கங்கை கொண்ட சோழபுரத்து கோயிலில் இடிந்து கிடந்த கற்களை எடுத்து சென்று சில விஷயங்களை வந்து செஞ்சிருப்பாங்க அப்படின்ற கருத்தெல்லாம் இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா இடிந்த கட்டடங்களும் மற்றும் சில விஷயங்கள்லாம் வந்து சோழர் காலத்தின் வீழ்ச்சியையே வந்து குறிக்குது. அதனால மன்னர்கள் யாரும் யாருக்கும் சலித்தவர்கள் அல்ல. ஒருவருக்கு ஒரு காலம் என்றால் இன்னொருத்தருக்கு இன்னொரு காலம் வரும் அப்படின்றதை உணர்த்தக்கூடிய வகையில தான் இந்த கோயிலில் சில வரலாறுகள் பேசப்பட்டு வருது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மன்னர்களை வைத்து யாரும் நம்ம சாதாரணமாக எடை போட முடியாது. 3 மன்னர்களுமே சேரன், சோழன், பாண்டியன் அனைவருமே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு மன்னர்கள் தான். ஒரு ஒரு காலத்தில் அவர்கள் வந்து பெரிய ஆதிக்கத்தை வந்து செலுத்தி வந்தாங்க. பாருங்கள், நம்ம வந்து தஞ்சாவூர் கோயிலுக்கு வெளியில் மிகப்பெரிய கோட்டையை பார்த்தோம், நாயக்கர் காலத்து கோட்டை. அதுபோல் இந்த கோயிலுக்கு வெளியில் ஏதாவது கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா நீண்ட மதில் சுவர்கள் தான் இருக்குது. அப்படியே நம்ம வந்து வடக்கு புறமாக வெளியில் வரக்கூடிய ஒரு வாயில்களும் இருக்குது. அங்கிருந்து கோயிலுடைய அழகான காட்சியையும் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. சோழ மன்னன் நம்ம வடநாட்டுக்கு சென்று பல போர்களை வந்து புரிந்தவர் அப்படின்றத பேசிட்டு இருந்தோம். அப்படி அவர்கள் போர்களுக்கு சென்று திரும்பி வரும்பொழுது எதையாச்சும் கொண்டு வந்துருவாங்க அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம சோழ மன்னன் ராஜேந்திர சோழன் பார்த்தீங்கன்னா பெரிய பொருள் அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் ஆசைப்படாமல் ஒரு கலை நயம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். கலை ஆர்ட் அது மாதிரி விஷயத்தை வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்குன்றதால அங்கிருந்து ஒரு காளி சிற்பத்தெல்லாம் வந்து கொண்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய ஒரு காளி கோவிலுடைய ஒரு சிற்பம் தான் இந்த இடத்துல வந்து வச்சிருக்கிறதா சொல்றாங்க. அது இல்லாமல் அந்த நான் ஒரு ஏரி சொன்னேன்ல, அந்த கங்கம், சோழ கங்கம், அந்த இடத்துல கூட ஒரு காளி சிற்பங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம கடைசியாக சிம்ம கிணறுன்னு ஒரு இடம் சொல்லியிருந்தேன். அந்த இடத்துல தான் இப்போ நிற்கிறாங்க பாருங்க. இந்த சிங்கம் அமைப்பில் அமைச்சிருக்கக்கூடிய இந்த சிற்பத்துக்கு உள்ள ஒரு கேட் இருக்கு பாருங்க. இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உள்ள வந்து கிணறு அமைச்சிருக்காங்க. அதுக்குள்ளே தான் வந்து கங்கை நீரை வந்து ஊற்றி ஒரு பெரிய கிணறு அமைச்சிருக்காரு நம்ம ராஜேந்திர சோழன். ஆக மொத்தத்தில் இந்த கங்கை கொண்ட சோழீஸ்வரம் பல வரலாறுகளை வந்து படைத்தது அப்படின்றதையும் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தோங்க. குறிப்பாக ராஜேந்திர சோழனாக இருக்கட்டும், ராஜராஜ சோழனாக இருக்கட்டும், எல்லாருமே மக்களுக்காக தான் வாழ்ந்தார்கள் அப்படின்ற ஒரு உண்மையையும் நம்ம வந்து கண்டிப்பாக சொல்லணும். கடந்த வீடியோவிலையும் அதை தான் நான் சொல்லியிருப்பேன். இன்னைக்கு கட்சியை வளர்ப்பதற்காக மக்கள் இருக்கிறாங்க. அன்னைக்கு வந்து மக்களை வளர்ப்பதற்காகவே மாமன்னர்கள் இருந்தார்கள். அதாவது மக்களை மேம்படுத்துவதற்காக. ஓகேங்க, இப்போ நம்ம இன்னைக்கு கங்கை கொண்ட சோழீஸ்வரம், அதாவது கங்கை கொண்ட சோழபுரம் அந்த ஊரை வந்து பார்த்தோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோவை பார்த்துட்டே வரீங்க. எந்தெந்த வீடியோவே மக்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. இது போன்ற வரலாற்று மற்றும் ஆன்மீகம் போன்ற வீடியோக்களை வந்து தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி.